அஸ்ஸலாமு அலைக்கும், hi hello, welcome to NB vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 நிமிஷத்தில் கரெக்டான பக்குவத்தில் காய்கறியை வச்சு நம்ம சூப்பரான ரவா உப்புமா செய்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கோம். தக்காளியும் பெரிய சைஸில் ஒன்று எடுத்திருக்கோம். கேரட்டு குட்டியாக ஒரு கேரட் எடுத்திருக்கோம். நல்லா திக்காக கட் பண்ணாமல் ஸ்லைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பீன்ஸும் எடுத்திருக்கோம். இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சதும் நம்ம ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது கடுகு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட முந்திரியும் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. முந்திரி ப்ரௌன் கலர்ல நல்லா ஆயிடுச்சு. இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கோங்க. கேரட், பீன்ஸு, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு காய்கறி வந்து நல்லா வதங்கும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள் வேணால் சேர்த்துக்கலாம். நாங்கள் சேர்க்கலை. இப்போது நம்ம ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். நாங்கள் மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே ரவையை சேர்த்துக்கிட்டு ஒரு கையில் நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். மொத்தமாக அப்படியே கொட்டி கிண்டும் போது நமக்கு கட்டிப்பட்டுரும். இப்படி கொட்டிக்கிட்டே கிண்டும் போது நமக்கு கட்டிப்படாமல் நல்லா கிண்ட வரும்.
பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.